ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு அருமையான பச்சைப்பயிறு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. அதுக்கு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கக்கூடிய லைக் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி முளைக்கட்டிய பச்சைப்பயிறு வந்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். கூடவே வந்து 2 தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பச்சைப்பயிறு வந்து எப்படி முளைக்கட்டுறதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம், மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். அதுக்கான லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போது சிறு நெல்லிக்காய் அளவுக்கு வந்து புளி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த புளிப்பு பார்த்திங்கன்னா மைல்டாக தான் இருக்கும், அதுக்காக கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்தது வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பிங்க் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா நார்மல் சால்ட்டை யூஸ் பண்ணலாம், ஆனால் வந்து அயோடைஸ்டு சால்ட்டாக வந்து யூஸ் பண்ணுங்கள். அடுத்தது வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே ஒரு கால் பங்கு, அதாவது சீரகத்தினுடைய கால் பங்கு அளவுக்கு மல்லி ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து 2 காஞ்ச மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து 4லிருந்து 5 பல் அளவுக்கு பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது தேவையான மசாலாக்கள் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. தண்ணி வந்து மூழ்கிற அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த இடத்துல ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பருப்பு வந்து மேலே பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணலாம், நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம், நார்மல் கடலெண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு மூடி வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். குக்கர் வந்து வெயிட் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பச்சை பயிறு பாருங்கள், நல்லா குழஞ்சி ஒரே மாதிரி வந்து ஈவனாக வெந்திருக்கு. இப்போ இதை கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு சிலர் வந்து டேரெக்டாக அப்படியே கூட பயன்படுத்துவாங்க, அப்படியும் பயன்படுத்தலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து கடுகு, கட்டி பெருங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து மல்லி இலை, கூடவே வந்து சின்ன வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வாசனைக்காக சீரகம் வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கிறதுனால குறைவாக பயன்படுத்துங்க. மஞ்சள் தூள் தேவையான அளவு, வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் 1/4 ஸ்பூன், கூடவே லைட்டாக வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு ரசப்பொடி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கடைஞ்சி வச்சிருக்கக்கூடிய பருப்பு கடைசலை வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி விட்டுட்டு லைட்டாக வந்து ஒரு கொதி விட்டால் போதுங்க. இன்னொரு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தாளிப்புக்கு வந்து எண்ணெய் பயன்படுத்துறதுக்கு பதிலாக நெய் பயன்படுத்தி தாளிப்பு ரெடி பண்ணி போட்டிங்கனாலும் குழம்பு வந்து அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இப்போ இது போல் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு சர்வ் பண்ணிடலாம். ஃபைனலாக மல்லி எல்லாம் தூவிக்கலாம். பச்சைப்பயிறு வந்து பல வகைகளில் பயன்படுது. பாருங்கள், சூடாக வந்து பச்சைப்பயிறு குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ இது சாதம், தோசை, இட்லி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிடலாம். உங்களுக்கு தோட்டத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷான பயிறு கிடைக்கிது அப்படின்னா இந்த மாதிரி வந்து முளைக்கட்டி அதுக்கப்புறமா வந்து குழம்பு வச்சு பாருங்கள். அதே சமயம் நெய்யில் தாளிப்பு போட்டு ரெடி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிடுங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.